அவ்வளவுதான், வேண்டாம். நானும் பொறுத்தின் பொறுத்தின் போயிட்டு இருக்கேன், நானும் பார்த்துட்டே இருக்கேன், ஓவரா பண்ணிட்டு இருக்கேன் மாமா நீ.
என்னப்பா வேண்டாம் வேண்டாம் சொல்லிட்டு பேசுகிற, தேவையில்லாத பேசுகிற.
போக கூடாது, என் கண்ணு முடியாது. இல்லை என்ன பேசுனா
ஏய்
அதெல்லாம் முடியாது. வா வா, அந்த தோப்பு இருக்கு பாரு, அந்த தோப்பு அதுக்குள்ள நம்ம
பேசு, இல்லைன்னா போ.
ஏமா நான் நான் வரேன், நீ கையை விடுமா, நான் வரமா விடுமா, கையை விடுமா.
போலாம். வா,
நீ எப்படி வந்த சொன்னா கேளு, சொன்னா புரிஞ்சுக்கியே, நல்லா இருக்கிய.
பேசாத போ.
பேசாத போவா. நான் என்ன பண்ண பேசாத போன்ற?
என்ன அவள்கிட்ட போய் கொஞ்சம் இருக்கிறேன், அவ முன்னாடி என்னை ஏத்தி பேசுற, கத்தி பேசுற, திட்டுற, என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? ஆ, ஃபாரின்ல எப்படி இருந்தா அதெல்லாம் மறந்துட்டு பேசுறியா?
நீ புரிஞ்சு நீ
யார் அவன்?
பா நான் சொன்னா புரிஞ்சிக்க மாட்டேன். இங்க கொஞ்சம் பாரு, என்ன பாரு.
ஆமா, ஒரு ஃபோன் பண்ண ரீப்ளே பண்ண மாட்டேங்கிற, மெசேஜ் பண்ண ரீப்ளே பண்ண மாட்டேங்கிற. இங்க வந்து பார்த்தா அந்த புள்ள மடி மடியில படுத்து கிடக்குற. எனக்கு எவ்வளவு மனசு வலிச்சிருக்கு சொல்லு பாப்போம்.
நான் சொன்ன நான் சொன்னா கேள, தயவு செய்து சொல்றத கேளுப்பா, புரிஞ்சுக்கிட்டு பேசு பண்ணி.
நான் கேட்க மாட்டேன், முடியாது.
இங்க பாரா தயவு செய்து, நான் சாரி கேட்கறேன். இங்க பாரு, சாரி மன்னிச்ச, சொன்னா கேளு.
போ, அவளே போய் கொஞ்சம். ம், வேணாம், இந்த மாதிரிலாம் பண்ணாத மாமா, போ.
இங்க பாரு, இங்க பாரு, தயவு செய்து இங்க பாரு.
போடா துரோகி.
உன்னை விட்டா யாருமா இருக்கா எனக்கு?
இதான் கொஞ்சிட்டு இருக்கல, போய் கொஞ்சம்.
இங்க பாரு, இங்க பாரா, இங்க பாரு, சொல்றத கேளு.
முடியாது, துரோகிடா நீ.
இங்க போ.
என்னை ஏமாத்திட்டல, எப்படிதான் உனக்கு மனசு வருது என்னை ஏமாத்து? இந்த மாதிரிதான் எல்லா புள்ளையும் ஏமாத்தி திரும்புறியோ?
ஐயோ நான் சொன்னா புரிஞ்சிக்க மாட்டேன்.
டிராமா பண்ணாத.
நான் ஏய் இருடி, கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கேன், சும்மா என்ன கத்திட்டு இருக்க.
என்ன இவ்வளவு நாளாச்சு? வாங்க. என்ன ரகசியம் என்ன?
ஆ ரகசியம் இங்க வந்து இது பண்றாங்க.
கபலி சீனா போடாதே சொல்லு. என்ன அவ கத்திட்டே இருக்கிற, நீ அவளுக்கு பயந்துட்டே இருக்கிற, நானும் பார்த்துட்டே இருக்கிறேன்.
சொன்னா கேளு, சத்தம் போட்டு பேசாத.
முடியாது, என்கிட்ட நீ இப்படி பேசாதே.
ஏமா நான் சொன்னா கேளு, புரிஞ்சிக்க மாட்டேன். நான் சொல்றத கேளு ஒரு செகண்ட். இங்க பாரு, என்ன பாரா, என்ன பாரு, கோவப்படுத்த விட்டு தயவு செய்து.
இப்ப யார் அவ உனக்கு?
இப்ப என்ன அவளை பத்தி சொல்லணுமா உனக்கு? தெரிஞ்சுக்கணுமா?
ஆமா ஆமா, தெரிஞ்சுதான் அவனு சொல்லு.
அவ்வளவுதானே? சொன்னாலும் புரிஞ்சிக்க மாட்டேன். அவ என் தங்கச்சி.
எனக்கு நம்ப முடியல கபலி.
அதான் ஏற்கனவே உனக்கு சொன்னல எனக்கு தங்கச்சி இருக்குன்னு.
ஆமா,
அந்த தங்கச்சி தான் இந்த தங்கச்சி. அது என் தங்கச்சி தான் நேத்ரா. சொன்னா கேளு, புரிஞ்சுக்க மாட்டேன் நேத்ரா நீ.
புரிஞ்சுக்கிற அளவுக்கு இல்லையா கபாலி. அவன் மடி மேல உட்கார்ற, தூங்குற, பேசுற, கொஞ்சுற, இதெல்லாம் அப்படியா இருக்கு.
ஐயோ என்ன மறந்து நானே? நான் வெளிநாட்டுல சொன்னல எனக்கு ஒரு தங்கச்சி இருக்கு, அவ வீட்டுல தான் இருக்கா, தங்கச்சி வீட்டுல இருக்கா.
என் கண்ணை பார்த்து பேசுற.
தங்கச்சி தான் நேத்ரா வீட்டுல இருக்கா. அவ கொஞ்சம் மனநிலை பாதி.
அப்புறம் ஏன் அவ பார்த்து பயப்படுற நீ? அவ கத்தின உடனே அப்படி இப்படின்னு முழிக்கிற,
ஐயோ நான் கத் கத்துனோடனே பயப்படல நேத்ரா, சொன்னா கேளு, புரிஞ்சுக்கி, புரியுதா?
வேற என்ன பண்ண?
பாலி மாமா இங்க வாங்க.
ஏய் இரு கொஞ்ச நேரம், கபாலி மாமா கபாலி மாமா.
வேணா கபாலி, அந்த புள்ளைய சாவடிச்சிருவே, கம்முன்னு இருக்க சொல்லிடு. எனக்கு வர கோவத்துக்கு உன்ன
ஐயோ தயவு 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 செய்து சொன்னா கேளுமா. நீ என்ன நீ ஆ கூட அப்படி கோவப்படுற, எல்லா விஷயத்திலும் கோவப்பட்டு கோவப்படுத்தா இப்போ கடைசியில் இங்கே வந்து நிற்கிறேன் தேடிட்டு வந்து. கொஞ்ச நாள் பொறுத்தா நானே வந்திருப்பில்ல.
அங்கிருந்து இங்க வந்தேனே, இந்த புள்ள அங்கிருந்து இங்க வந்திருக்க, எவ்வளவு பாசம் வச்சிருக்க வச்சு நினைச்சு பாத்திய நீ?
ஐயோ நான் பாசல நான் கொஞ்ச நாள் பொறுத்தா நானே வந்திருப்பேம்மா.
அவ்வளவும் இல்லையா? பயப்படுறிய என்னை பார்த்து? எதுக்கு பயப்படுற நீ?
நான் பயப்படல, சொன்னா கேளு. அவ என் தங்கச்சி, அவளுக்கு வந்து கொஞ்சம் இங்க பாரு, இங்க பாரு.
பேசாத போ.